சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. டெல்லிக்கு சென்ற எடப்பாடி பழனிசாமி, தம்பிதுரை, வேலுமணி, கே பி முனுசாமி இவர்கள் அதிமுகவின் அலுவலகத்தை பார்வையிட்ட பிறகு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்துள்ளனர். எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக எச்சரிக்கை செய்துள்ளார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும், கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், சசிகலா, குறிப்பாக டிடிவி தினகரனையும் அதிமுகவில் இணைத்து கொள்ள வேண்டும். கொடநாடு வழக்கு மிக மிக ஒட்டுமொத்த எடப்பாடி கதையை முடிக்கக்கூடிய வகையில் இறுதி கட்டத்தை எட்டிவிட்டது என்பதையும் உள்துறை அமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஞாபகப்படுத்தியுள்ளார். இதனால் பாஜகவிற்கு என்ன லாபம்? அதாவது தென் தமிழகத்தை பொறுத்தளவிற்கு அதிமுக ஓபிஎஸ் அவர்களது கட்டுப்பாட்டில்தான் இருக்கிறது. அதாவது அதிமுகவிற்கு ஓட்டு போட வேண்டுமா அல்லது திமுகவிற்கு ஓட்டு போட வேண்டுமா என்ற ஒரு கேள்வி எழுந்தால் ஓபிஎஸ் அவர்கள் யாரை கை காட்டுகிறாரோ அவர்களுக்குத்தான் முழுமையான ஆதரவுகள் கிடைக்கும். அதுவும் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை செலுத்த வேண்டும் என்பதற்கு ஓபிஎஸ் அவர்கள் ஒரு உத்தரவை போட்டாலே போதும், தென் மாவட்டங்கள் முழுவதுமாக ஓபிஎஸ் அவர்கள் ஆதரவுகள் சசிகலா அவர்கள் மூலமாகவே அதிமுகவில் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்த முடியும். இதனால் பாஜகவின் வேட்பாளர்கள் தென் மாவட்டங்களில் போட்டியிட்டாலும் வெற்றி வாய்ப்பு ஏற்படுத்தலாம். அதிமுகவின் தொண்டர்கள் மோதல்கள் இல்லாமல் களத்தில் சமமாக பணிகளை மேற்கொண்டாலும் மக்களவை தேர்தலில் தோல்வியடைந்ததை சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி இருநூறு தொகுதிகளுக்கு மேலாக அதிமுக வெற்றியடைவதற்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது என்பதை தான் பாஜக அதிமுகவிற்கு புரிய வைக்க முயற்சி செய்கிறது. ஏனென்றால் சட்டசபையில் பாஜகவின் எண்ணிக்கை அதிகமாக வேண்டும், சுமார் பத்து முதல் பன்னெண்டு எம்எல்ஏக்கள் சட்டசபைக்குள் இருக்க வேண்டும் என்பதுதான் பாஜகவின் நோக்கம். அதை எப்படியாவது ஈடு செய்ய வேண்டும் என்பதற்குத்தான் எடப்பாடி பழனிசாமியை பொறியாக வைத்து இந்த செயல்பாடுகள் மூலமாக அனைவரது மனதையும் அதிமுக ஒருங்கிணைந்தால்தான் வெற்றியடைய முடியும் என்பதை ஓபிஎஸ் அவர்கள் பாஜகவிடம் தெரிவித்து பாஜக எடப்பாடி பழனிசாமியை டெல்லிக்கு வரவழைத்து இந்த பேச்சுவார்த்தை. சரி, இத்தனை மாதங்களாக எடப்பாடி பாஜகவை விமர்சனம் செய்தார். ஒரு பேட்டியில் கூட கூறியிருப்பார், பாஜகவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி கிடையாது என்று. ஆனால் இப்பொழுது கூட்டணி வேறு கொள்கை வேறு என்பதை தெளிவுபடுத்தியிருப்பார். இதற்கு காரணம் எடப்பாடி சிறைக்கு சென்றுவிடக் கூடாது என்ற அச்சம்தான். கொடநாடு வழக்கு இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிறைக்கு சென்றுவிடக்கூடாது என்பதற்காக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களது பேச்சை கேட்க ஆரம்பித்து விட்டார். இன்னும் ஓரிரு மாதத்தில் அதிமுகவில் கெத்தாக ஓபிஎஸ் உள்ளே வருவார்.